கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்துமா ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தியை கேளுங்கள். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஆயத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய் பக்கபலனாய் உங்கள் பக்கத்திலே இருந்து நல்ல காரியங்களை செய்து முடிக்கிற நல்லவர் உங்களுடனே கூட இந்த ஒன்பதாம் மாதம் முழுவதும் இருப்பார். விசேஷமாக சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சார்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த மாதத்தில் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். இந்த செப்டம்பர் மாதத்தில் தேவ மகிமை உங்களோடு கூட இருக்கும். இந்த ஒன்பதாம் மாதம் முழுவதும் கண்ணைமை காப்பது போல கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார். நீங்கள் காத்திருந்த காத்திருப்பு இந்த மாதத்தில் முடிவுக்கு வருகிறது. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சார்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லி கூப்பிடுதலை கேட்டார், கேட்பார், இன்னும் கேட்பார். எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுவார். கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களுடனே கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதித்து, பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து வழி நடத்துவார். நிச்சயமாக முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து கர்த்தருக்காக காத்திருந்த உங்களுக்காக நல்ல பொக்கிஷ சாலைகளை கர்த்தர் திறந்து இந்த மாதம் முழுவதும் உங்களை காத்துக்கொள்வார். தேவன் தாமே கைவிடாமல் உங்கள் பக்கத்துணையாக இருந்து, பக்கபலனாக இருந்து, பக்குவமாக எல்லா நல்ல காரியங்களையும் செய்து முடிப்பார். கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் தயவும் இந்த மாதம் முழுவதும் உங்களை பின்தொடரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் தலைமேல் இருக்கும். உங்கள் பிள்ளைகள்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். தேவன் தாமே இந்த மாதம் முழுவதும் காத்துக்கொள்வார். God bless you. God bless you. கர்த்தருடைய மகிமை உங்களை பின்தொடரும். ஆமென்.